நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான தகவல், முந்தைய வீடியோவில் போட்டிருந்த கடந்த எட்டாம் தேதி ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான பணி நிரவல் வந்து எட்டாம் தேதி முடிவடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இது பார்த்திங்கன்னா இப்போ போடுற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிதிராவிட நலத்துறை பள்ளிகள், அதாவது ப்ளஸ் டூ வரைக்குமே ஆரம்ப பள்ளி முதற்கொண்டு ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்கிற ஆசிரியர்கள், கணினி ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர் அனைத்துக்குமே அனைவருக்குமேன பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான நெறிமுறை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். சரிங்களா? முதல்ல வந்து வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்ருக்குறாங்க. அடுத்தடுத்து யூனியன் ஸ்கூலுக்கு கவுன்சிலிங்க்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெகு விரைவில் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அரசு வெகு வேகமாக செயல்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு தகவலையும் செ சொல்லிக்க விரும்புகிறேன். நிச்சயமாக ஓரிரு மாதங்களில் ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பு வரப்போகிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரிங்களா? கடந்த காலங்களில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், கடந்த ஆட்சியிலையும் நம்ம பார்த்தோம், இதா வருது இதா வருது அப்படின்னு காலம் போயிடுச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. சரிங்களா? எல்லாமே நடந்துட்டு தான் வருது. அவங்க சட்டப்பேரவையில் சொன்னதும் சரி, சட்டமன்ற சட்டமன்றத்தில் தேர்தல் அறிக்கையில் சொல்கிற சொல்லக்கூடிய அனைத்தும் ஒவ்வொன்றும் நிறைவேற்றிட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? நடந்துட்டு தான் வருது. அதாவது இந்த மாதத்தில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிக்க போகிறேன்னு சொன்னாங்க, அது வந்து நடைபெற போகுது. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆசிரியர் நியமனத்துக்கான அறிவிப்பும் ஆசிரியர் நியமனமும் இருக்க போகுது. சரிங்களா? அதான் இதுக்கு உண்டான தகவல். ஃபஸ்ட்டு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு பொது மாறுதலுக்கான ப்ளஸ் டூ வரைக்குமே ஆரம்ப பள்ளி முதற்கொண்டு ப்ளஸ் டூ வரைக்கும் மேல்நிலை பள்ளி வரை இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பொது மாறுதலுக்கான கலந்தாய்வுக்கான வழிகாட்டு நெறிமுறை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.